இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பானிபூரி செஞ்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் செய்கிறேங்க. அதுக்காக இங்கே பாருங்கள், மல்லித்தழை, அதுக்கப்புறம் புதினா தழை கொஞ்சம் போட்டிருக்கு, பச்சை மிளகு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பச்சை மிளகு காரம் இருக்காது, அதனால தான் கொஞ்சம் போட்டிருக்கு. அப்புறம் ஒரு பீஸ் இஞ்சி வந்து நான் வந்து சின்னதாக கட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம் புழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி விதை விழுந்தோன்னா நீங்கள் எடுத்துருங்க. இது வந்து புளி வந்து கரைச்ச தண்ணி. இப்போ நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த சக்கை இருந்தோன்னா எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி இருக்குது, அதை வச்சு இது நம்ம இதில் நல்லா ஊற்றி. இப்போ இந்த சக்கையெல்லாம் இருந்தோன்னா இதில் நம்ம நின்றுடும். இங்கே பாருங்கள், சக்கை இருக்குது பாருங்கள். பானிபூரிக்கு தண்ணி செய்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம கடையிலெல்லாம் பானிபூரி செஞ்சு சாப்பிட்ருக்கலங்க, அந்த மாதிரி. இதில் வந்து புளி கரைச்ச தண்ணி நான் ஊற்றிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சோன்னா. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான தண்ணி ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து பெப்பர் தூள் போட்டிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள் இருக்கும். அதுக்கப்புறம் இது பிளாக் சால்ட்டு, அதுவும் இந்த அளவுக்கு போட்டிருக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு டேஸ்ட்டு கம்மியாக இருந்தோன்னா நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நான் அரை லெமன் மறுபடியும் புழிஞ்சு ஊற்றுறேங்க. மொத்தமாக வந்து ஒரு லெமன் போ போட்டிருக்குங்க. ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைக்கும்போது அரை லெமனு, இப்போ ஒரு அரை லெமன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ம் உப்பு பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மறுபடியும் நான் கொஞ்சம் கூடி ஊற்றிருக்கேன். அப்போ மொத்தமாக நான் வந்து முக்கால் ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூனில் போட்டிருக்கு. இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா உடச்சி வச்சுருக்கு, மசிச்சு வச்சுருக்கு. இப்போ இது நம்ம இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கையில் தான் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கரண்டிலெல்லாம் செஞ்சோன்னா அதை இந்த மாதிரி உடஞ்சி வராது. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு. கொஞ்சம் மல்லித்தழை, அது நம்ம இந்த உருளைக்கிழங்கு மிக்ஸுக்குள்ளே போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து நான் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உப்புக்கு தேவையான அளவுக்கு பிளாக் சால்ட்டு போட்டிருக்கு, பிளாக் சால்ட்டு இல்லைன்னா நீங்கள் சாதாரண சால்ட்டு இந்த அளவுக்கு போட்டால் போதும், அரை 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 ஸ்பூன். உங்கள்கிட்ட சாட் மசாலா இருந்தால் நீங்கள் வந்து இந்த பானிபூரி தண்ணிக்குள்ளேயும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி மசாலா பரட்டும்போது அதிலும் வந்து சாட் மசாலா போட்டுக்குங்க. என்கிட்ட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் கண் அது போட்டேன்னா உங்களுக்கு வந்து அது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது வெள்ளை சுண்டல் இருந்தாலும் நீங்கள் வேக வச்சு உள்ளே போட்டுக்குங்க. நான் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எப்படி செய்யுதுன்னு காட்டுறேங்க. இப்போ பாருங்க, பானிபூரிக்கெல்லாம் தண்ணி ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து பானிபூரி வந்து ரெடிமேடு நான் கிடைக்குது நம்ம கடைகள்லாம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், அது வாங்கி வச்சிருக்கு. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, நல்லா கொதிச்சுமே இது போட்டு எடுத்துட்டு அப்புறம் சாப்பிட வேண்டியதான். செமையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பறிக்கிறதுக்குள்ள பாத்திரம்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். எண்ணெய் சூடாக இருக்குள்ள இது ரெண்டும் நம்ம எடுத்து தனியாக தள்ளி வச்சுக்கலாம், எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. எண்ணெய் கொதிச்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்செண்ணெய் மட்டும் போட்டு பார்க்கலாம். இது பூரி மாதிரி தான், கேஸு ஃபுல்லில் வச்சு தான் நம்ம பண்ணணும். தெரியுதுங்களா? டக்குன்னு ஆகிடும். இப்போ கொஞ்சம் கேஸு சிம்மில் வச்சுருங்க. நம்ம கடையில் பானிபூரி எப்படி செய்தோ அது மாதிரி தான். ஒன்று ஃப்ளோஃப் ஆயிடுச்சு, சூப்பராக வந்திருக்கு. ஒன்று வீணாக போச்சு,
அது பரவாயில்ல.
அது போட்டு பார்க்கலாம். இந்த பூரா பொரிச்சு எடுக்கணும். அஞ்சு நிமிஷத்தில் வேலையாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கேஸ் கொஞ்சம் சிம்மு ஃபுல்லில் வச்சுருங்க, அப்புறம் சிம்மில் வச்சுருங்க. ஃபுல்லில் வச்சோன்னா கருகுது. எண்ணெய் கொதிச்சதுமே நீங்கள் கேஸ் சிம்மில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பானி பூரி ரெடி ஆயிடுச்சு. எடுக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆ.
பானி பாருங்க, பூரி எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ பாருங்க, நம்ம கடையில் போய் நாலெண்ணம் சாப்பிட்டா பத்து ரூபாய் ஆகும். நம்ம பாருங்க, நம்ம ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுக்கலாம். நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். பூரி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நம்ம இந்த மாதிரி உடச்சி விடணும். லைட்டாக உடச்சி விட்டுட்டு கடையில் செய்கிற மாதிரி இங்கே வந்து கொஞ்சமாக எடுத்ததுக்குள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தண்ணி நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க பாருங்க எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக்கா. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு க வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நாலு பானிபூரி பத்து ரூபாய்க்கு நம்ம வந்து கடையில் வாங்குகிறோம். ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சோன்னா பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு நூறுரூவா இருந்தாலும் வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான் நான் போட்டிருக்கு. உங்கள்கிட்ட இருக்கிற பொருள் போட்டு செய்யுங்க, மற்றதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் டேஸ்ட் செம்மையாக இருக்குது. சாட் மசாலா நான் வாங்கலை, அப்புறம் பட்டாணி வாங்கலை, இருக்கிறத வச்சு சூப்பராக செஞ்சுருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.